வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. <clears throat> ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு காலத்தில் எவ்வளோ சந்தோஷமாக போச்சு எனக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே சந்தோஷமாக தான் போகுது. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைனா அப்பப்போ போய் சுமி வீட்டுக்கு போய் கறி மீன் வாங்கி கொடுக்க, அவங்க கூட கொஞ்சம் நேரம் லைவ் போட, சாயங்காலம் ஆறு மணிக்கு அவங்க தலை நிறையா மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு லைவ் போட வர, அதே மாதிரி இங்கேயும் வந்து மத்தியானத்துக்கு சாப்பிட போக வர அப்படின்னு சொல்லி என் வாழ்க்கை வந்து நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி உள்ள சூழ்நிலையை பார்த்தீங்களா? நிர்பந்தத்தின் பேரில் ரெண்டு நாய், நான் ஒரு நாயா, என் கூட இருக்கிற பப்பு ஒரு நாயா, இது ரெண்டு நாயும் நீங்கள் அடித்து வீட்டை விட்டு துரத்திட்டீங்கன்னா வீடு நல்லா இருக்கும், நீங்களும் நிம்மதியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி யாரோ வந்து கமெண்டில் சொன்னாங்களாம். அதுக்கு இந்த அம்மா வந்து I love you அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டது நைட்டே உங்களுக்கு தெரியும் இந்த பிரச்சனை சண்டையெல்லாம். இது எதனால் வந்துச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவ்வளவு எகத்தாளமும் இவ்வளவு தூரம் அலட்சியமும், இவன் எங்கே போயிட போகிறேன், கழுதை கட்டா குடிச்சவர் நம்ம கிட்ட தான் இருந்து ஆகணும் இவன் அப்படிங்கிற எண்ணமும் இவக்குள்ளே உருவானதுனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனைக்குமே காரணம். நான் ஏன் சொல்கிறேன்னா, சுமி நீ என்னைய சும்மாவாவது நடி. நான் ஏன் இவ்வளோ இருமுறேன்னு பார்க்குறீங்களா? நேற்றுலேருந்து சிகரெட்டு சிகரெட்டு குடிச்சு குடிச்சு மூணு பாக்கெட் சிகரெட்டு காலி. இப்போ தான் ரெண்டு பாக்கெட் வெறும் பாக்கெட்டை தூக்கி வெளியே போடுறேன். காரணம் டென்ஷன், மன உளைச்சல். ஏன்னா முன்னால் வந்து சுமி வந்து அப்பப்போ எனக்கு சப்போர்ட் பண்ணும், ஆதரவு இருக்குங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இப்போ நான் இன்னொன்று கூட சொல்கிறேன் சுமி, உனக்கு இந்த வீடியோ மூலமாவது சொல்லிக்கிறேன். என்னை அப்பப்போ வந்து வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போகிறதுக்கும், பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறதுக்கும், உங்களுக்கு ஏதாவது நல்லது போல செய்கிறதுக்கும் எனக்கு அனுமதி கொடு. இல்லை கொடுக்குற மாதிரியாவது நடி. ஏன்னு சொல்கிறேன், இல்லை அதுக்கு ஒரு சம்பளம் வேணா கூட நான் தர்றேன். ஏன்னா நீ வந்து ஒரு ஒரு நடிக்கிறதுக்காகவாவது என்னை புருஷனாக வச்சுக்க. ஏன்னா இவ கூட இருந்து என்னால் நீ இல்லை, நீ என்னை விட்டு விலகிட்ட, நீ மொத்தமாக வந்து வேறு யாரையோ வந்து இப்போ ரூட் விட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும், நீ வந்து உன் பாதையை மாற்றிட்டு போனதாகவும், அதனால் வந்து சிக்காபாயே இனிமேல் வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னு சொல்லி நீ முடிவெடுத்துருக்கிறதாகவும் எனக்கு தகவல் வருது. இதை வந்து நீ மாற்றிக்க. மாற்றிட்டு என் மேலே பாசம் இருக்கிற மாதிரி சும்மா நடி. நீங்கள் வாங்க சிக்காபாய் வீட்டுக்கு வாங்க, பேரன் உங்களை பார்க்கணுங்கிறேன், உங்கள் பிள்ளையெல்லாம் உங்களை பார்க்கணுங்குது, என்ன வாங்கிட்டு வர்றீங்க, நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்கள் தான் எனக்கு வந்து உலகம், நீங்கள் தான் என் தெய்வம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லி நாலஞ்சு வீடியோ போடு, எனக்காக போடேன், அதுக்கு நான் உனக்காக சம்பளம் கூட தர்றேன், தனியாக கூட உனக்கு மாதம் மாதம் என்னைய பற்றி பெருமையாக பேசு, உனக்கு நான் சால்ரி மாதிரி கூட கொடுத்துட்றேன். ஆனால் இவ முன்னால் என்னைய வந்து நீ அசிங்கப்படுத்துறது, என்னைய மட்டம் தட்டுறது, என்னைய கேவலப்படுத்துறதுனால என்ன ஆகுது தெரியுமா? இவ வந்து எனக்கு போக போகிறதுக்கு போக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டான். எங்கே போனாலும் இவன் நம்மக்கிட்ட தான் வந்தாகணும், இவன் வந்து நம்ம அடித்தாலும் மிதித்தாலும் எவ்வளவுதான் கேவலப்படுத்தினாலும் இவனுக்கு நம்ம தான் ச கதி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இவன் மனசுக்குள்ளே வந்து விதைச்சு வச்சிருக்கான். விதைக்கலை, முடிவே பண்ணிட்டான். அதனால தான் என்னை தினம் தினம் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டு பேசி என்னை டார்ச்சர் பண்ணி ரொம்ப இம்சையை கொடுத்துக்கிட்டு இருக்கா. சுமி, உனக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லிக்கிறேன், ப்ளீஸ் இதை வந்து நான் உனக்கு ரிக்வஸ்ட்டாக கூட நான் கேட்டுக்கிறேன். என்னைய பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, நான் உன் கூட குடும்பம் நடத்தலைனாலும் பரவாயில்ல, என்னைய நீ விரும்புகிற மாதிரி எனக்காக பாட்டு போடு, எனக்காக வந்து கண்ணீர் விட்டு அழு, லைவில் வந்து நீ ஏதாவது ஒன்று பண்ணு. அப்போத்தான் வந்து, ஏன்னா ரம்ஜான் வேறு வரப்போகுது, நாங்களும் கோயம்புத்தூருக்கு போக வேண்டியது இருக்குது, பப்புவையும் இங்கே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. சரியா? நாங்கள் கொஞ்சம் போய் ரெண்டு நாளைக்கு ஊட்டி அங்கங்கன்னு போய் இருக்கலாம்னு சொல்லி ஒரு பிளானில் இருக்கோம். அதனால் அவளை விட்டுட்டு என்னால் வர முடியாது. சரியா? நீ என் மேலே காட்டின வெறுப்பு வெறுப்பாக இருந்தாலும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து எனக்காக நீ வந்து வாழ்கிறங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. சரியா? உன்னுடைய உடல் பொருள் ஆவிலாம் என் உன் வாய் மாத்திரம்தான் என்னைய வேணா வேணா வேணான்னு சொல்லுதே தவிர, உள் மனசு என்னையவே என்ன பிரிஞ்சு வாழ ஒரு இது இல்லாமல் தவிக்குது, ஏக்கத்தில் துடிக்குது. எனக்கு நல்லா புரியுது அது. அதனால் இனிமே நீ என்ன பண்ணுறேன்னா, நான் வர்றேன். இன்றைக்கி கூட நான் வீட்டுக்கு வரலான்னு தான் இருக்கேன்.
கிளம்பு கிளம்பு.
உங்களுக்காக கறி மீன் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், என் பையன்கிட்ட கூட சொல்லுங்கள். நீங்கள் ஃபோன் எடுக்க முடியாட்டினாலும் பரவாயில்ல.
மான ரோசம் இருக்கிறவங்க வாங்கி திங்க மாட்டாங்க. ஏன் வாங்கிட்டு போய் வேஸ்ட் பண்ற சொல்லு? மான ரோசம் எல்லாம் இருந்தா எப்படி வாங்கி திம்பாங்க?
யார்? நான் கேட்குறேன், நான் வாங்கி கொடுக்குறேன், கொடுக்காம போகிறேன், அவங்க கீழே போடுறாங்க, போடாமல் போகிறாங்க. உன் வேலை என்னமோ அதை மாத்திரம் நீ உன் சாமானை மூடிக்கிட்டு சும்மா இருந்தால் போதும். நீ இப்படியே வந்துங்கிற வாங்கி கொடுக்குறதையும் நீ கெடுக்கக்கூடாது. மான ரோசம் உள்ளவங்கெல்லாம் வாங்கி திம்பாங்க, வாங்கி திம்பாங்களா அப்படின்னு கேட்
மான ரோசம் இருந்தா வாங்கி திங்க கூடாதுங்கிறேன். உடனே வந்து நீ ஆம்பளை இல்லைன்னா நான் இருக்க போனேன், நீ ஒரு மாமா பையன், நீ பழக இப்பெல்லாம் பேசிக்கிட்டு கறி மீன் வாங்கி கொண்டே கொடுத்தேன்னா வாங்கி ரோசக்காரி வாங்கி திங்க மாட்டான். அவன் வாங்கி தின்னா அப்புறம் எப்படி என்ன பிறப்போம் தெரியல. நீங்க பாக்கணும்.
டேய் நான் என்ன சொல்கிறேன், வாங்கி கொடுக்குறது இதை எதுக்கு நீ எடுத்து இப்போ எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுற?
நான் அப்படிதான் காட்டுவேன்.
நான் உன்கிட்ட சொன்னேனா?
ஆஹ் இல்ல என் புருஷன் அங்க இருந்தா நான் பேசுவேன் அப்படிங்கிறாளே, அதே மாதிரி தான் சொல்றேன்.
இல்லை, நான் கேட்குறேன்.
சரி சிங்கப்பூர் போயிட்டு வர சர்வீஸ் கிட்ட படுத்து தடவி ஆறு வருஷமா பண்ணிட்டு வரவேன். கழுவி ஊத்துற காசுல வாங்கி திம்பாங்களா? அவன் நல்ல அப்பனுக்கு பிறந்தவ வாங்கி திங்க மாட்டான்.
இந்தாரு, என் காசில் நான் வாங்கி கொடுக்குறேன், தேவையில்லாமல் நீ இந்த வம்புழுக்கிற வேலை மாத்திரம் வைக்காத.
இல்ல அதான் சொல்றேன்.
நான் உன்னைய சமாளித்து தானே நான்
அவன் ஒரு அப்பனுக்கு பிறந்து பிறந்து ஒரு புருஷனுக்கு முந்தான உரிச்சவன், அதனால வாங்கி திங்க மாட்டான். எதுவுமே என்ன மாட்டான், வாங்க மாட்டான்.
இந்த பேச்சு தேவையில்லாத பேச்சு உனக்கு.
ஆமா,
இங்காரு, நீலாம் இங்காரு எம்புட்டோ உன்னைய சூடு சொரணை இல்லாமல் நான் கேள்வி கேட்டிருக்கேன், நீ வாங்கி திங்கலையா என் காசுல?
யாரு நீ என் கூட வாழ்ற, நான் வாங்கி திங்கத்தான் செய்வேன். நீ அங்க போய் வாழ்றியா?
அதே மாதிரி தான் நான் இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்தவன்.
இது இத்தனை வருஷம் யார் வாழ்ந்துட்டு இருக்கா? எத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க கூட? வாங்கி அவன் கொடுக்கறதே திம்பாங்க.
என்ன வாழ்ந்தே வாழ்ந்தே வாழ்ந்தேன்னா உலகத்தில் வேற யாருமே வாழ்றதே கிடையாதா? நீ ஒருத்தி தான் ஓவியமா வாழ்றியா?
ஏன் ஆ, எதுக்கு?
நான் கேட்குறேன்.
நான் இப்படிதான் போய் அவன் வருஷத்துக்கு ஆறு பேரை புடிச்சு வச்சிருக்கேனா?
என்ன ஆறு பேர்?
இந்தா என்ன உதயகுமார் அடுத்து ஒரு
ஏய், நீ அறநூறு பேரை பார்த்தவ, நீ மூடு, பேசாத.
யாரு?
ஆறு பேர் ஆறு பேருங்கிற
நான் போய் அறுநூறு பேரை அப்ப ஏதோ ஆள் இல்லாம பார்த்தேன். ஆனா கட்ட முடிஞ்ச கட்ட முடிஞ்ச கறி வாங்கி தின்னுட்டு கண்ணை விட்ட கப்பைய முடக்கிறான்.
ஆள் இல்லாம.
இவ்வளவு மாதிரியா மாதிரியா எவனும் இருப்பாங்களா?
தேவையில்லாமல் இங்கே இதுக்கு தான் நான் போய் எங்கள் அம்மா வீட்டில் போய் நான் லைவ் போடுறேன்.
ஏ வாயை மூடிட்டு போ.
என்னை எத்தனை நிமிஷம் வீடியோ தேவையில்லாமல் இங்கே உன்னை நான் ஊடால வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
நான் தான் கேட்கிறேன் கேள்வி.
தேவையில்லாமல் பேசக்கூடாது.
போறவன் தெரிஞ்சுதான் வந்தேன். நீ வந்தா முன்னாடி வந்தா.
நான் சொல்கிறத கேளு. இப்போ நான் வீடியோ போட்டேன்னா நீ அதுக்கு பதிலாக வேணால் தனியாக வீடியோ போட்டுக்க.
நான் போட்டு
நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஊடால வந்து இதையும் கெடுக்கிற, என் வேலையும் கெடுக்கிற.
பேச முடி, நான் பேசுறேன்.
தேவையில்லாமல் அவளை வந்துக்கிட்டு மானரோசம் இருக்கிறவனா வாங்கி திம்பாளா பப்பாளா நொட்டுவாளா, இதெல்லாம் உனக்கு தேவையா? நான் என் வீட்டுக்கு வாங்கி கொடுக்குறேன், என் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறேன். ஆ உன் அக்குன்னுக்கிட்டு மொகரை மூஞ்சியும் பாருங்க. இதை தான் சொல்கிறேன், இதுக்கு தான் சொல்கிறேன் சுமி, உன்னைய நீ என் கூட எப்பயும் போல பேசிக்கிட்டு வீட்டுக்கு வந்தால் வரப்போக இருந்துக்கிட்டு இருந்தேன்னா இவ பஞ்சாயத்து வருமா? இப்படி நாக்கு மேலே பல்லு போட்டு இவ பேசுவாளா? இதை பேசுறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? நான் தான். இப்போ நானே என்ன சொல்கிறேன், நீ இப்போ எனக்கு போகிறதுக்கு அடைக்கலம் இல்லை. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் அங்கேயும் தனியாக என்னால் சமைச்சு சாப்பிட முடியாது. அதனால் நீ தான் வந்து சரி ரைட்டு, இவ இல்லைன்னா நீ, நீ இல்லைன்னா இவன் சொல்லி ஒரு ரெண்டு ஆப்ஷனில் நான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ இவளுக்கு ஒரே ஆப்ஷன் ஒரே சாய்ஸை கொடுத்து வேறு எங்கேயுமே என்னை போக விடாமல் நிப்பாட்டினதுனால இவ தேவையில்லாமல் என்னையும் பேசுகிறா உன்னையும் பேசுகிறா. இவன் நாக்கு மேலே பல்லு போட்டு பேச ஆரம்பிச்சிட்டா இப்போ எதுக்குமே பயப்பட மாட்டேங்கிறா. எவ்வளவு அடித்தாலும் அடியவும் உதுத்துடுறா. நேற்று உண்மையிலே சொல்கிறேன், நைட்டு இவளுக்கு எனக்கு சரியான சண்டை. கட்டி உருண்டு அடி வாங்கி எவ்வளவு அடித்தாலும் இரும்பு மாதிரி எல்லாத்தையும் தாங்கிக்கிறா. தாங்கிட்டு திருப்பியும் பழையபடி உட்காந்துக்கிட்டு காலையில் பேச ஆரம்பிக்கிறா. கொஞ்சம் கூட அவளுக்கு சூடு சொரண மான மரியாதையே இல்லை. எல்லாத்தையுமே உதுட்டு உதுத்துட்டு திரியிறா. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒன்று என்னைய வாழ விடு, இல்லையா வழியை விடு, நான் பாட்டுக்கு என் குடும்பத்தோட போகிறேன். உனக்கு தேவை என்ன? மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு. என்னைய நாய்ங்கிற, பப்புவ நாய்ங்கிற, ரெண்டு நாய் வெளியே போங்கங்கிற, இப்போ சுமியை வந்துக்கிட்டு ஒரு அப்பனுக்கு பிறந்தவளான்னு சொல்லி கேட்குற. இவளை இவ எல்லாம் பேசி சுமியை வந்து தூண்டி விடுவாளாம். ஆனால் சுமி வந்து எந்த வார்த்தையுமே பேசக்கூடாதான். கேட்டால் பேசுனா எங்களை பேசியே நீ சம்பாதிக்கிற சுமி அப்படின்னு சொல்லி, நீ ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்தவளா இருந்தால் எங்களை பேசாதன்னு சொல்லி திருப்பி சொல்கிறது. இவ தான் ஒரு அப்பனுக்கு ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவளாங்கிறது எனக்கு இப்போ டவுட் ஆகுது. ஏன்னா நான் வீடியோவில் பேசுகிறேன், உங்கள் முன்னால் பேசுகிறேன். என்னைய போய் அம்மா வீட்டில் போய் வீடியோ போடுறவும் விடுறதில்ல. இங்கே உட்காந்து பேசுனா ஊடால ஊடால வந்து குறுக்க மறுக்க வந்து இப்படி இங்கிட்டு போகிறது வர்றது, என்னை அப்படியே சும்மா இருக்க வேண்டியது என்ன? ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருந்தால் நான் வீடியோ போட்டு முடிச்சுட்டு வந்து எப்பயும் போல் உன் கூட பேச போகிறேன். நான் வீடியோ பேசினாலே சுமிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தைகளை விட்டுட்டாலே உடனே என்னை அப்படியே நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட அப்படியே நடந்து போகிறது, அப்படியே விளக்கமாறு எடுத்து அப்படியே சைகை காட்டுறது, அப்படியே எதையாவது ஒரு கம்பு ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து அப்படியே அப்படியே கீழே போடுறது டம்முன்னு. என்னை வந்து இது எதுக்குன்னா, இப்படிலாம் நீ உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினால் உனக்கு விளக்கமாத்தாட அழிவு விழும், உன்னைய நான் அதை கொண்டு அடிப்பேன் இதை கொண்டு அடிப்பேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறான்.
இதுதான் இதுக்கு உண்மையான காரணம். என்னால் சுதந்திரமாக பேசக்கூட முடியலை, சுதந்திரமாக ஒரு இடத்துக்கு போக முடியலை, ஞாயிற்றுக்கிழமை கூட என் வீட்டுக்கு போய் ஒரு நல்லது பொழுது வாங்கி கொடுக்க முடியலை. எனக்கு ரொம்ப மன உளைச்சல் அதிகமாகிக்கிட்டே போகுது. இப்படியே போச்சுன்னா இது எதில் போய் முடியும்னு எனக்கு தெரியலை. ஏற்கனவே என்னைய கேவலப்படுத்தி அதையும் சில பிள்ளைய சொல்ல வேணான்ருச்சுங்க. அண்ணே சும்மா சும்மா நீங்களா வந்துட்டு உட்காந்துக்கிட்டு சூர்யா வந்து உங்களை ஆண்மை குறைவுன்னு சொல்லிட்டா, பைப்பில் தண்ணி வரலன்னு சொல்லிட்டா, நெஞ்சு வலின்னு சொல்லிட்டா, மூக்கடைக்குதுன்னு சொல்லிட்டா, அவர்னால முடியலைன்னு சொல்லிட்டான்னு சொல்லி நீங்களே திருப்பி திருப்பி சொல்லாதீங்கண்ணே. அதை சொல்ல சொல்ல அவ விட்டா கூட நீங்கள் சொல்கிறதான் திருப்பி திருப்பி இப்போ கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி அதையே சொல்கிறீங்க. அதை வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு அவங்க பேடு கமெண்ட் போடுறாங்க. நேற்று கூட நைட்டு பத்து மணி லைவில் முதற்கொண்டு உங்களை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இதில் வந்து சில பேர் வந்து எப்படா கேப்பு கிடைக்கும், நான் போய் உள்ளே போய் சொருவலான்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க, கெடா வெட்டலாம்ட்டு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து என் தங்கச்சிக்கு சொல்கிறாங்க. இவ என்னைய வந்து எல்லாத்துலேயுமே அசிங்கப்படுத்திட்டா. கேவலப்படுத்தாத விஷயங்களே கிடையாது. வாழ்க்கையில் வந்து ஒரு மனுஷனை வந்து யாருமே புரோக்கரு மாமாக்காரன்னு சொல்ல மாட்டாங்க. அதை சொல்ல வச்சா. அதை போக உடம்புக்கு சீ முடியாதவன் சீக்காளி டிபி நோக்காட்டுக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்ல வச்சா. மாத்திரை போடுற ஒருவர் எப்போ பார்த்தாலும் இவர் உடம்பே மாத்திரையில் தான் ஓடுது, இவர் உசுரே மாத்திரையில் தான் தங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இதை போட்டான். அந்த அளவுக்கு கூட சரி எல்லாருமே வந்து விட்டுட்டாங்க. கடைசியாக ஒரு குண்டை தூக்கி போட்டா பாருங்க, இவர் வந்து ஆண்மை இல்லை இவருக்கு, இவர்னால வந்து எதுவுமே ஒழுங்காக முழுசாக வேலை செய்ய முடியாது, இவர்னால வந்து ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியாது, அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி பைப்பில் தண்ணி வரல இப்படிலாம் பேசும்போது பார்க்குறவங்களும் என்னைய க கண்ணோட்டத்தை தவறான கண்ணோட்டத்துலையும் ரொம்பையும் கேவலமாகவும் பார்க்குறாங்க. அதே நேரம் மற்ற சகோதர சகோதரிகள் என் மேலே வச்சுருந்த ஒரு மரியாதையும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. காரணம் இவ தான். ஆக முழுக்க முழுக்க இவ இவ ஆனால் இவ எப்படி தெரியுமா, நம்ம காசையே தின்னுட்டு நம்மளுக்கே துரோகம் பண்ணுற ஆளை ஒரு ஆளை பார்க்கணும்னா வேற நீ எங்கேயும் போய் தேட வேண்டியதில்லை. இவ ஒருத்தியை பார்த்தா போதும். இவ தான் உலகத்திலேயே துரோகத்தோடைய உச்சம். துரோகிங்கிறதுக்கு மறுபெயர் இவ தான். அந்த அளவுக்கு இப்போ எனக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேங்க. யாராவது எனக்கு சப்போர்ட் பண்ணா நீங்கள் இங்கே வாங்க, நீங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து இருங்க, இல்லை எங்கள் கூட இருங்க, எங்கள் வீட்டில் இருங்க, இல்லைன்னா எங்கள் நாங்கள் எங்கள் எங்களுக்கு நாங்கள் அடைக்கலம் தர்றோம் அப்படின்னு சொல்லி யாராவது கூப்பிடுங்க. இல்லை ஏதாவது வெளியூரில் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள். பேசாமல் பெங்களூரு, இல்லை வேறு ஏதாவது மைசூரு, இல்லை கேரளா, இல்லை ஆந்திரா, கர்நாடகா எங்கிட்டாவது ஒரு வேலை வெட்டி இருந்தால் சொல்லுங்கள். நான் பேசாமல் இங்கேருந்து தமிழ்நாடை விட்டே கிளம்பி நான் பாட்டுக்கு அங்கிட்டு வந்துடுறேன். கொஞ்ச நாள் என் மை முறுக்கு புளியிற வேலை இருந்தால் கூட சொல்லுங்கங்க, வந்து நான் பார்க்குறதுக்கு தயாருங்க. மிச்சர் பாக்கெட் போடுறது, முறுக்கு புளியிறது, இல்லை வேறு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது அதுதான். பாக்கெட் போட்டு பேசாமல் ஒரு அங்கேயே கூட செட்டில் ஆயிரேன். இல்லை பேசாமல் இந்த இந்த குஜராத்து அங்கிட்டு இங்கிட்டு கூட கூப்பிட்டு போங்க, இல்லைன்னா மும்பைக்கு கூட கூப்பிட்டு போங்க. பண்ணி அங்கே போய் ஏதாவது எனக்கு வேறு மாதிரி ஏதாவது ஆப்ரேஷனை பண்ணி கூட என்னை வேறு ஆளாக மாற்றி கூட உருவத்தை சேஞ்ச் பண்ணி என்னைய கூட உலா கூட வர விடுங்க போங்க. நான் கூட அங்கிட்டு கூட போயிடுறேன் நான். ஏன்னா எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல. இல்லை வெளிநாட்டுக்கு வேணால் சொல்லுங்கள், ஏதாவது பாஸ்போர்ட் எடுக்கவா, இல்லை விசா எடுக்குது எடுத்துடுறீங்களா, நான் கூட கிளம்பிடுறேன். எத்தனையோ மாப்பிள்ளைங்க இருக்கீங்க வெளிநாட்டில், பேசாமல் ஒரு வேலை வெட்டின்னு சொல்லி ஏதாவது சொல்லுங்கள். அங்கே வந்து ஏதாவது சமையல் வேலை, இல்லை வேறு ஏதாவது கடையில் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள். டீ கிளாஸ் கழுவுற வேலை இருந்தால் கூட பரவாயில்லைங்க. நிம்மதியாக அங்கே வந்து கூட நான் வந்து என் பொழப்பு தழப்பு ஓட்டிட்டு நிம்மதியாக இருக்கேன். என்னால் என் அங்கே லோக்கலில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. நான் பாட்டுக்கு கிளம்பி இங்கேருந்து ஏதாவது வெளிநாட்டுக்கு ஃபாரின்னு, துபாய், இல்லை வேறு ஏதாவது சிங்கப்பூர், மலேசியா, என் மாப்பிள்ளைகள்லாம் எம்பிட்டு பேர் இருக்கீங்கடா. டேய் மலேசியா சிங்கப்பூரில் ஏன்டா ஜப்பான் துறை, ஏன்டா அவன் பேர் என்ன ஓல்டா பரலோகம், அப்புறம் யார் சங்கரநாராயணா, நீ தான் அமெரிக்காவில் இருக்கீல, ஒரு எட்டு மாமனை கூப்பிட வேண்டியதுனடா. நான் பாட்டுக்கு வந்து சிவனேன்னு உன் கூடயே எனக்கு உனக்கு கீழே கூட வேலை பார்க்க வச்சுக்கடா. கீழே வேலை பார்க்கனா நீ வேற மாதிரி நினச்சிடாத. உனக்கு பின்னால், ஸோ உனக்கு பின்னாலன்னா அந்த பின்னால் இல்லை, நான் சொல்கிறது உனக்கு, அதாவது உனக்கு கீழே நீ வேலை சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு வேலை பார்க்குற ஒரு வேலை போஸ்ட். நீ ஏதாவது இருந்தால் போய் டீ வாங்கிட்டு வாங்க மாமா, மாமா வந்து எனக்கு இந்த இதெல்லாம் போய் கொண்டு போய் கொரியர் பண்ணுங்க, இதெல்லாம் கொண்டு போய் இந்த ஆஃபீஸில் கொடுத்துருங்க, நான் மெசேஜ் போட்டிருக்கேன், ரிட்டன் மெசேஜ் வந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணுங்க. நீ ஏதாவது ஐடி கம்பெனியில் தானே வேலை பார்க்குற, பேசாமல் என்னைய கூட சேர்த்துக்க. டேய் நீ கூட ஜப்பான் துறை, நீ அங்கே என்னடா இருக்க, டிரைவராக இருக்கியா, என்னைய கூட கூப்பிட்றா, உனக்கு கிளீனராக நான் வர்றேன்டா. என்ன ஓட்டுற, டாரஸ் லாரியா இல்லை வேறு ஏதாவது சின்ன வண்டியா சொல்லு, உன் கூடவே வர்றேன், உன் குண்டிக்கு பின்னாலே நான் திரியிறேன், நான் ரெடி தான். யாராவது என்னை கூப்பிடுங்கடா, என்னால் இன்னமும் இங்கே இருக்க முடியல. குறை காலம் பேசாமல் வெளிநாட்டில் இருந்தேன்னா அழகாக நல்லா சுற்றி பார்த்துட்டு ஏதோ கொடுக்குற சம்பளத்தை கொடுக்க சொல்லுங்கள். உங்கள் ஓனர்கிட்ட பேசுங்க, இவர் வர்றேங்கிறாருங்க, கொடுக்குற சம்பளத்தை வாங்கிக்கிறேங்கிறாரு. ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு ஐநூறு வெள்ளியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஐநூறு டாலர்னாலும் பரவாயில்ல, எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக கொடுத்தாலும் நான் வேலை பார்க்குறதுக்கு ரெடி. சரியா? நீங்கள் என்னைய கூப்பிடுங்க. இன்னையிலேருந்து இதை நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன், சீரியஸாகவே சொல்கிறேன். வேலை பார்க்கணும், நான் வெளியூருக்கு போகணும், வெளிநாடு போகணும், வெளி வெளியூர்னா கூட இவ வந்துடுவா. இப்போ இதே நான் பெங்களூரில் போய் இருக்கேன்னு வைங்க, ஒரு வாரம் பாப்பா, பத்து நாள் பாப்பா, அழுகுவா, தண்ணியை போடுவா, பிதுக்குவா, அப்படியே கதறுவா, கத்துவா. டக்குன்னு என்ன பண்ணுவா, விசாரிப்பா, பெங்களூரில் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு சொல்லி கேட்டு, நான் அங்கே லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போதோ இல்லை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதோ அந்த இடத்துல வந்து தகராறு பண்ணுவா, திருப்பி என்னை கூப்பிட்டு வந்துடுவா. அதனால் இவ கண்காணாமல் இருக்கணும்னா நான் வெளிநாட்டுக்கு போனால் தான் அது சரியாக வரும். அதனால் நீங்கள் யாராவது ஒரு ஆள் எனக்காக வெளிநாட்டில் ஆள் இருந்தீங்கன்னா, என் மாப்பிள்ளைங்க இல்லைன்னா என் தங்கச்சிங்க, இல்லை மியா, பேசாமல் நான் ஆஸ்திரேலியா கூட வந்துடுறேன், பேசாமல் இல்லைன்னா ஓவியா ஸ்ரீமா கனடாவுக்கு கூப்பிட்றியா, நான் வர்றேம்மா, ஏதாவது ஒரு ஊருக்கு என்னை எத்தனை பேர் இருக்கீங்க, சிங்கப்பூர் முருகேசன், நீங்கள் சிங்கப்பூரில் தானே இருக்கீங்க, என்னை கூப்பிடுங்க, நான் வர்றதுக்கு தயார். யாராவது ஒரு ஆள் என்னை பிக்கப் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு வந்து க உங்கள் காலுக்கு கீழே நான் ஒரு அடிமையாக இருக்கிறேன். ஆனால் இவகிட்ட மாத்திரம் இனிமேல் நான் சொம்பு தூக்க மாட்டேன், இவளுக்கு அடிமையாக இருந்து அடிமை வேலை பார்க்க மாட்டேன். அதாவது <clears throat> உங்ககிட்ட இருந்தால் கூட கால் வச்சு கஞ்சினா கூட நிம்மதியாக குடிச்சிட்டு போயிடுவேன். ஆனால் இவ கூட இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த வாழ்க்கை தினம் தினம் எனக்கு ரண வாழ்க்கை. என்னால் முடியாததெல்லாம் முடியணும்னு நினச்சா முடியாது என்னால். ஒரு அளவு தான், கோடு வேடு புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். புரிஞ்சவன் பிஸ்தா. என்னால் முடிகிற அளவு தான் முடியும், முடியலைன்னா நான் கையை விரிச்சிட்டு போய்கிட்டே இருப்பேன், அவ்வளவுதான். இதுதான் எனக்கு. அதுக்காக வந்து என்னைய போட்டுக்கிட்டு நீ அதை பண்ணு இதை பண்ணு, நீ வந்து எல்லாத்தையும் தூக்கி நட்டமாக நிப்பாட்டுனா எனக்கு முடியாது, என் பென்சில் வேலை செய்யாது. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். காலகாலத்தில் இல்லைன்னா வேற எங்கிட்டாவது அந்த குற்றாலம் பக்கம் போய் பேசாமல் மேலே போய் ஏதாவது அந்த எங்கள் தாத்தாவோட அஞ்சு ஏக்கர் நிலம் கிடக்கு பாருங்க, அதை கூட போய் இந்த வாரம் கிளம்பலான் இருக்கேன். போய் அதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பேசாமல் அங்கே தோட்டமோ குடிலோ போட்டு நிம்மதியாக போய் தியானம் பண்ணிக்கிட்டு என் குறை காலத்தை அங்கே ஓட்டலான் இருக்கேன். உங்கள் கருத்தை கரெக்டாக சொல்லுங்கள். இனிமேலும் இவ கூட இருந்து என்னால் குப்பை கொட்ட முடியாது. தயவு செய்து வெளிநாட்டிலேருந்து ஃபோன் கால்களை எதிர்பார்க்குறேன். ஓகேவா? Thank you, bye.